கேளம்பாக்கம் அருகே தனியார் மருந்து தயாரிக்கும் கம்பெனியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் 700 பணியாளர்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் 4 பெண் பணியாளர்கள் மூச்சு திணறல் காரணமாக பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். கேளம்பாக்கம் வண்டலூர் சாலை புதுப்பாக்கத்தில் செயல்படும் சாஃப்ட் ஜெல் ஹெல்த் கேர் எனும் தனியார் மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்த சிறுசேரி தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கேளம்பாக்கம் போலீசார் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அந்த கம்பெனி முழுவதும் புகைமூட்டம் ஏற்பட்டுள்ளதால் அங்கு பணியில் ஈடுபட்ட 700 பணியாளர்களையும் வெளியேற்றும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டனர். இதில் 4 பெண் பணியாளர்களுக்கு மூச்சுத் திணறல் காரணமாக பாதிப்புக்குள்ளாகியுள்ளதால் அவர்கள் தற்போது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.